சாமியாடிக தான் உடம்புல வர்ற சாமி கூட பேசணுமா? அவங்க சாமியாடிகளுக்கு நிறைய ஆசைகள், கனவுகள் இருக்கும். அது அவங்களுக்காக அல்ல, உண்மையா தெய்வம் பரிபூரணமா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு இருக்கிற ஆசை அது அவர்களுக்காக இருக்காது, தான் மேல வர்ற சாமிக்காக. சரி, அது போன்ற ஆசைகளை எப்படி அந்த தெய்வத்திட்ட பேச முயற்சிக்கிறது, தன்னுடைய ஆசைகளை தெய்வத்திட்ட எப்படி அதை புரிய வைக்க முயற்சிக்கிறது, நான் நினைக்கிற அந்த விஷயங்களை உடல்ல வர்ற சாமி கூட எப்படி உரையாட நினைக்கிறது, எப்படி என் மேல வர்ற சாமி கூட பேசுறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யதார்த்தமா எப்படி சாமியாடிகள் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை பேசுவோம். என் மேல சாமி வருது அப்படின்னா அந்த சாமி எனக்கு மட்டும் பாத்தியப்பட்டதல்ல, எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆனா எனக்கு என் மேல அந்த சாமி வர்றதுனால எல்லார விட நான் அந்த சாமி மேல ரொம்ப அக்கறையா இருப்பேன், ரொம்ப அக்கறையா இருப்பேன். அந்த சாமியாடி இரு அளவு இருக்கிற அந்த அக்கறை வேற யாருக்கும் இருக்காது. ஏன், எதுக்கு அப்படின்னா, ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்தோட உணர்வு, அந்த தெய்வத்தோட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அந்த தெய்வம் அந்த சாமியாடி அந்த உடல்ல பங்கு போடுது, பகிர்ந்துக்கிறதுல, இந்த உடலை தொடுதுல, இந்த உடல்ல இந்த உடல்ல வந்து அருள் வாக்கு ஆடுறது, பாடுறது, நடக்கிறத, நடக்க போறத, கஷ்டங்களை, வலிகளை, வேதனைகளை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறதுல. அதனால என் மேல வர்ற சாமி மேல எனக்கு அதிகமான அக்கறை இருக்கும், எல்லாத்தையும் விட அதிகமான அக்கறை இருக்கும். சொல்லுவாங்க, ஏப்பா என்ன நீ உனக்கு மட்டும்தானா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சாமி எனக்கு அவ்வளவு நெருக்கமானது, உயிருக்கு உயிரானது. ஆனா இருந்தாலும் அந்த சாமி எல்லாத்துக்கும் பொதுவானது. சரி, அது இருக்கட்டுமே. அப்படி இருக்கிற அந்த நெருக்கமான சாமி கூட நான் பேசணும், அந்த சாமி என் கூட பேசணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அவங்க ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வம் மனுஷன்ட்ட, குலதெய்வம் அந்த குல மக்கள்கிட்ட, அந்த சாமியாடிகிட்ட எப்ப பேசும், எதுக்கு பேசும்? தெய்வத்தோட பொறுப்பு காத்து நிக்கிறது, பாதுகாக்கிறது. சரி, இருந்தாலும் ஒரு ஒரு சில நேரங்கள்ல அந்த சாமி பேசணும்ல. எப்ப பேசும் அப்படின்னா, என்னைய பாதுகாக்க, எனக்கு நடக்க போற ஆபத்துக்களை எனக்கு சொல்லி கொடுக்க, எனக்கு முன்கூட்டியே காட்டி கொடுக்க அந்த சாமி என்கிட்ட பேசும். சரி, எல்லையில அந்த தெய்வத்துக்கு நடக்கிற ஒரு சில தவறான நிகழ்வுகளை என்கிட்ட காட்டி கொடுக்கறதுக்கு சாமி என்கிட்ட பேசும். அந்த தெய்வம் விரும்புறத எனக்கு காட்டி கொடுக்கும். அந்த தெய்வம் விரும்பி எடுக்கிற படையலாக இருந்தாலும், ஆயுதமாக இருந்தாலும், ஆபரணமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே என்கிட்ட பிரதிபலிக்கும், என்கிட்ட காட்ட நினைக்கும், என்கிட்ட பேச நினைக்கும். சரிங்க, இது எல்லாமே நாம கேட்காமலே அந்த சாமி நம்ம கூட பேசணும். சரி, இது தெய்வம் நினைக்கிறது. இப்ப நான் இருக்கேன், நான் என் சாமிகிட்ட நான் ஒரு சில விஷயங்களை பேச முயற்சிக்கிறேன். முடியுமா? சாத்தியமா? எப்படி சாத்தியம்? சாமி நினைக்குது, என்கிட்ட பேசுது. சாமியாடி நான் நினைக்கிறேன், என் மேல வர்ற சாமி கூட நான் பேச முடியுமா அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. சரிங்க, நான் எல்லா நேரமும் சாமி கூட நான் பேசிட முடியாது. இப்ப சாமி அளப்பாங்க, ஒரு அருள்வாக்கு சொல்றாங்க, நல்ல ஒரு களரி விழா அப்படின்னா அந்த சாமியாடியே கைகூப்பி நின்று கடுமையா கடு விரதம் பிடிச்சு உள்ளத்துலையும் மனதளவுலையும் சுத்தமா உண்மையா நீதியா நேர்மையா இருந்தா தான் அந்த சாமியாடி மேலேயே வந்த சாமி கூட மறுபடியும் வரும். நாம சரியா இல்லைன்னா, இந்த தேகம் சரியா இல்லைன்னா அந்த சாமி வராது. அப்ப நாம என்ன நினைச்சாலும் அந்த சாமி கூட நம்ம பேச முடியாது, பேச முடியாது. சரி, நான் கடுமையான விரதம் பிடிக்கிறேன், நான் உண்மையான நியாயமான கேள்வியை என் சாமிகிட்ட நான் முன் வைக்கிறேன், தெய்வத்தை வருந்தி அழைக்கிறேன், கண்ணீரால் அழைக்கிறேன். அப்ப அந்த ஐயாட்ட நான் ஒரு கேள்வியை முன் வைக்கிறேன். ஐயா, ஏன் எனக்கு இப்படி, எல்லாரும் நல்லா இருக்கும்போது ஏன் ஐயா எனக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு நான் ஒரு கேள்வியை, நியாயமான கேள்வியை நான் முன்னுக்க வச்சேன் அப்படின்னா சத்தியமா அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் அந்த சாமி, சத்தியமா சொல்லும். இப்ப குலமக்க சாமியாடிக, அந்த சாமியாடிக நியாயமான கோரிக்கையை வச்சு கடுமையான விரதம் பிடிச்சு அந்த கேள்வியை முன் வைக்கும் போது அந்த சாமி அதுக்கு சத்தியமா பதில் சொல்லும், நம்ம கிட்ட பேசும், கண்டிப்பா பேசும். சரிங்க, எப்படி பேசும்னு சொல்றீங்க, அதை எப்படிங்க நாங்க நம்புறது? ஒரு சில உண்மையா நடந்த ஏதாவது நிகழ்வுகள் இருக்கா, உங்களால அதை அதை நிரூபிச்சு காட்ட முடியுமா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். சரி, ஒரே ஒரு விஷயம் மட்டும், ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை இந்த இடத்துல அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடி தனக்காக இல்லாம தன்னை நேசிக்கிற பெருமக்களுக்காக அவர் குலசாமிய வணங்க வர்றார். அப்ப அவர் என்ன பண்றாரு, அவருக்கு என்ன நடக்குங்கிறது அவருக்கு தெரியல. எல்லாரையும் இப்படியே அங்காளி வங்காளி அண்ணன் தம்பி எல்லாரும் தெரிஞ்ச அந்த கொம்புக்கு பாத்தியப்பட்ட எல்லாருகிட்ட யாருகிட்டையாவது ஒரு ஆள்கிட்டையாவது நம்ம சாமி பேசிறாதா நம்ம சாமி இப்ப வந்து மலை போல இறங்கிறாதா, அதை நாம கண்கூட பார்க்க மாட்டோமா அப்படின்னு என்ன பண்றாரு, அந்த தெய்வத்தை ரொம்ப வலிமேல வெளி வச்சு விரதம் பிடிச்சு அந்த இடத்துல பாக்குறாங்க. அந்த இடத்துல சாமி அழைப்பு நடக்குது. சாமி அழைக்கிறாங்க, சாமி அழைக்கிறாங்க, சாமி வரல, சாமி வரல. அப்ப இவர் என்ன பண்றாரு, என்னப்பா நம்ம மக்கள்லாம் இவ்வளவு ஒண்ணு சேர்ந்து நம்ம சாமிக்கு தேவையானதை நாம செஞ்சு நம்ம சாமி அழைச்சு நம்ம சாமி வரலையே அப்படின்னு வேதனைப்படுறாரு. வேதனைப்பட்டு என்ன பண்றாரு, இருந்தாலும் பரவாயில்ல நம்ம இன்னும் நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு அதே சமயம் இருக்கிற எல்லா மக்களையும் அந்த காலத்துல எப்படி, எனக்கு சாமி வந்தா நான் நிப்பேன், எனக்கு சாமி வந்தா நான் உங்க கூட ஒண்ணு சேருவேன், எனக்கு சாமி வரலையா நானும் நிக்க மாட்டேன், உங்களையும் ஒண்ணு சேர விட மாட்டேங்கிற இந்த கலிகாலத்துல அவர் என்ன பண்றாரு, எப்படி சாமிய எல்லா மக்களும் யார் என்னன்னே தெரியாது, அவர் புதுசாச்சே, யார் என்னன்னே தெரியாது, இருந்தாலும் யாருகிட்ட வந்தாலும் பரவாயில்லையா நம்ம சாமி வரும், நம்ம சாமி நம்ம மக்கள்கிட்ட தானே வருது, நம்ம மக்களை விட்டு வெளியே போகல அப்படின்னு நல்லா தொடர்ந்து எல்லாரும் முயற்சி பண்றாங்க, முயற்சி பண்றாங்க, சாமி வரவே இல்லை. கடைசியில அந்த நினப்பு நினைச்சார்ல, அவர் மேல சாமி வந்துருது. சாமி வந்த சோறுக்கு அவர் அறியாம அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, அந்த தெய்வத்தோட நிலையை அவர் உடல்ல காட்டி கொடுத்துருது. அப்ப என்ன பண்றாரு, அந்த இடத்துல சாமி அழைப்ப அப்படின்னு நிப்பாட்டுறாங்க. ஏதோ சாமி வந்த மாதிரி எல்லாரும் உணர்றாங்க. புதுசா வெளியே வர ஆள் உள்ள கோவிலுக்குள்ள வந்தோன்னையா அவங்க உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிச்சு, இதுக்கு முன்னாடி சாமி வரல, இப்ப நம்ம கோயிலுக்குள்ள சாமி வந்துருச்சு, அந்த நிகழ்வை பார்க்காத அதுக்கு சம்பந்தம் இல்லாம காதுல கேட்காதவங்க கூட உள்ள வந்து நம்ம சாமி வந்துருச்சுன்னு வெளியே சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல சாமி அவர் மேல வந்தது அவர் இல்லாம பொதுவான மக்கள் அந்த இடத்துல உணர் உற உணர்றாங்க, ஏத்துக்கிட்டாங்க, சரி சாமி வந்துருச்சு. அப்ப அந்த சாமி எப்படி எந்த சாமி வரணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்து நின்னாங்களோ அந்த சாமி அந்த சாமியாடிகிட்ட பேசுனது மட்டும் அல்லாம அந்த தெய்வத்தோட நிலை என்ன, அந்த தெய்வத்தால பேச முடியுதா, அந்த தெய்வம் ஊக்கமா இருக்கா, அந்த தெய்வம் சக்தியா இருக்கா, அந்த தெய்வத்துக்கு நடந்தது என்ன, அந்த தெய்வத்தோட அத்துணை வெளிப்பாடுகளையும் அந்த சாமியாடி உடம்புலயே காட்டி கொடுத்துச்சு. இப்ப புரியுதா? அப்ப இந்த இடத்துல அவர் என்ன வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, நான் சாமியை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அந்த அழகான அந்த நன்மக்க அவரு அவர் வச்ச கோரிக்கையை மீறி அவர் கடுமையான விரதம் பிடிச்சு உண்மையா நீதியா நடந்து வந்ததுனால அந்த தெய்வம் பேசுறது மட்டுமல்லாம அந்த தெய்வத்தோட அத்துணை சார அம்சங்களையும் அவரோட உடம்புல அப்படியே நேக் அவுட்டா காட்டி விட்டுருச்சு, நேக் அவுட்டா காட்டி விட்டுருச்சு. அப்ப அப்ப அவர் உணர்றார், தெய்வ சக்தி அது மனுஷனை தொட்டா இப்படித்தான் இருக்குமா, நாம இருக்க இப்படி இருக்கிற இந்த நிலையிலையா நம்ம சாமி இருக்கு. ரொம்ப ஊக்கமா உற்சாகமா மகிழ்ச்சியா சாமி வந்து ஆடி அப்படி அவர் ஆகல. சாமி வந்த உடனே எப்படி சொல்றது அப்படின்னா, செத்த பிணம் போன்று உயிர் போ உயிர் போகிற அந்த நிலையில, அந்த கடைசி நிலை எப்படி இருக்குமோ அந்த நிலையில அவர் இருக்கிறதுனால, நான் மேல த என் மேல வந்த சாமிக்கு இதுதான் நிலையா அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறேன். சரிங்க, இது ஒரு உண்மையான நிகழ்வு. பதிவுக்கு வருவோமே. பதிவுல சாமியாடி நான் எப்படி என் சாமி கிட்ட பேசணும் அப்படின்னா, இந்த நிகழ்வுல வச்சு நாம எந்த அளவு உண்மையும் நீதியும் நேர்மையுமா சத்தியமுமா இருந்து நாம வைக்கிற கோரிக்கை சரியா இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சாமி நம்ம முன்னாடி பேசுறது மட்டுமல்லாம சகல அதிகாரங்களையும் பல சக்திகளையும் எல்லாத்தையும் நமக்கு கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மைக்காகத்தான் இந்த நிகழ்வை நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரி, யதார்த்தமா வருவோமே. சரிங்க, காலத்துக்கும் வர்றது இருக்க முடியாது, காலத்துக்கும் சாமியை நினைக்க முடியாது. ஆனா என் சாமியை நான் அழைக்கும் போதெல்லாம் வரணும், என் கூட பேசணும் அப்படின்னா அது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் இல்லை. சரிங்க, அப்புறம் எப்படிங்க சாமியை அடி அப்படியே அழைச்ச உடனே கூப்பிட்ட உடனே அந்த சாமி வருது, அருள்வாக்கு சொல்லி எல்லா மக்களையும் நல்லது செய்யறாங்களே, அது எப்படிங்க அப்படின்னு கேட்டா, அது போன்ற சாமியாடி வரும் மக்கள் தன் வாழ்நாளை அந்த தெய்வத்திற்கு அர்ப்பணம் செஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த தெய்வம் எப்படி அப்படின்னா, என் பிள்ளை எனக்காக நிக்கிற என் பிள்ளைக்கு உறுதுணையா காலத்துக்கு நிற்பேன் அப்படிங்கிற அந்த சத்திய வாக்க அந்த சாமியாடிக்கு அந்த சாமி கொடுத்துரும். அப்ப எந்த நேரம் அதே சமயம் அந்த எல்லா சாமியாடியும் எல்லா நேரங்கள்லையும் தான் மேல வர்ற தெய்வத்தை அழைச்சிட மாட்டாங்க. ஒரு சில நல்ல நாள், செவ்வாய், வெள்ளி, சனி, அமாவாசை, பௌர்ணமி, இது போன்ற வளர்புற தேய்பிற இது போன்ற ஒரு சில நேர காலங்கள்ல தான் அந்த சாமியாடி கூட சாமியை அழைப்பாங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். சரி, இருந்தாலும் நான் எனக்கு அடிக்கடி பேசணுங்க, என் சாமிகிட்ட நான் பேசணுங்க அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன், எனக்கு யாருமே உதவியா இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் நான் அழைச்சேன்னா அந்த சாமி எனக்கு பதில் சொல்லிடும். நான் வேணும்னே என்னுடைய ஆசைக்கு பேராசைக்கு நான் அழைச்சேன்னா அந்த சாமி வராது. நான் வந்து வீழ போற நிலையில இருக்கேன், என் சாமியை விட்டா வேற யாருமே இல்லைங்கிற பட்சத்துல என் சாமியை நான் அழைக்கிறேன், என் சாமிகிட்ட நான் ஒரு கேள்வி வைக்கிறேன்னா அந்த சாமி எனக்கு பதில் சொல்லும். எப்படி பதில் சொல்லும்? அசரீரி வாக்குகள்ல பதில் சொல்லும், சவணங்கள்ல பதில் சொல்லும், அருளாளர் பெருமக்கள்ல ச சவணம் சொல்லும். தன்னுடைய தேகத்தை தன்னுடைய உருவத்தையும் முன்னாடி பிரதிபலிச்சு என்னுடைய உருவம் எனக்கே திருப்பி பதில் சொல்ற மாதிரி அந்த இடத்துல காட்டி கொடுக்கும்.
ஏதோ ஒரு இடத்துல இருந்து நான் கேட்கிற கேள்விக்கு பதில் கிடைக்கும். இது போன்ற நிலைகள்ல அந்த சாமி நம்ம கிட்ட பேசும். அப்ப நாம வைக்கிற கோரிக்கை, நாம இருக்கிற நிலையை அறிஞ்சுதான் நம்ம சாமி நம்ம கிட்ட பேசும், சாமியாடி கிட்ட பேசும்னு சொல்றதுக்காக இதை சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இருக்கட்டும். இருந்தாலும் நான் ரொம்ப நல்லவனா இருக்கேங்க, ரொம்ப நல்லவனா இருக்கேன். என் தெய்வத்துக்காக நான் அரும்பாடு வர்றேன். என் தெய்வம் எனக்காக என்கிட்ட எதையுமே கேட்கல. நீ எனக்கு அரும்பாடுபடு அப்படின்னு என் சாமி என்கிட்ட கேட்கல. ஆனா இருந்தாலும் காலங்காலமாக பல நூறு வருடங்களாக இருந்த தெய்வத்துக்கு மறுபடியும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப துடியா வேகமா நான் அந்த சாமியை பத்தி நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அது போன்ற நேரங்கள்ல தெய்வம் கேட்காமையே தெய்வத்தை நினைச்சு தேவையறிஞ்சு அதை கொடுக்கணும், அதற்கு உண்டான செயல்பாடுகளை ஈடுபட்டு பண நஷ்டம் மன நஷ்டம் எல்லாம் நான் அடைகிற பட்சத்துல அந்த சாமி என்கிட்ட பேச எப்படி பேசும் அப்படின்னா, ஹேய் இர்ரா, நீ ஏன் கலங்குற, எப்படி நீ ஏன் கலங்குறப்பா, நீ மனசுல நீ நினைக்கிற அதை நான் எப்போதும் அது நடக்கிறதுக்கு உண்டான வாக்க, நடக்கிறதுக்கு உண்டான அந்த சத்தியமான அந்த அருள் வாக்கை நான் கொடுத்துட்டேனப்பா, நீ கலங்காத, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, நீ பொறுமையாரு, அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சாமி நமக்கு பதில் சொல்லும். ஏன் அப்படின்னா நமக்காக இல்லாம நாம வணங்குற சாமிக்கு தேவை அந்த சாமியே அழைக்காம நாம போய் அந்த தெய்வத்துக்கு செய்யணுங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்துக்கு அந்த சாமி நாம படுற கஷ்ட கஷ்டங்களை மனவேதனைகளை பொறுத்து சகிச்சு நிக்க பதில் சொல்லிடுறோம். ஏப்பா ஏப்பா ஏ இரு, ஏன் கலங்குற, நான் இருக்கேன்டா, ஏய் இங்க பாரு, எதை எங்க எடுக்கணும், எனக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற எல்லாத்தையும் எடுக்க எனக்கு தெரியும்டா, நீ ஏன் கலங்குற, கலங்காத கலங்காத, நீ நினைக்கிறது நீ நடக்குதோ இல்லையோ, சத்தியமான விஷயம் யாராலையும் தடுக்க முடியாதப்பா, நீ கலங்காத கலங்காத அப்படின்னு அது போன்ற நன்மக்களுக்கு அந்த சாமி பதில் சொல்லும், திருப்பி பேசும். அவங்கள எதுக்காக, என் புள்ள படுற கஷ்டத்துல இருந்து அவனுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கணுங்கிறதுக்காக. ஏன் எப்போ உன்னைய மாதிரி எல்லாரும் கஷ்டப்பட்டா கூட எனக்கு இது வேணும்னு நிக்கிறது சாமி அல்ல. ஏப்பா கலங்காதப்பா, நீ கொடுத்தாதான் நான் கொடுத்தாதான் நான் மகிழ்ச்சி அடைவேன் இல்லை, நீ நினைச்சாலே நான் மகிழ்ச்சி அடைவேன்டா, நீ கொடுக்கணும்னு நினைச்சாலே அதுலயே எனக்கு எல்லாம் கிடைச்சிருமப்பா. நம்ம சாமி பசியா இருக்கு, நாம உணவு கொண்டு போவோம்னு நீ நினைச்சாலே என் வயிறு நிரம்பிடும், கலங்காத அப்படின்னு அந்த சாமியாடிகளுக்கு சாமி திரும்பி பதில் சொல்லும். இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி ஒரு மக்கள் உங்களுக்கு ஆயிரத்தி எட்டு மனக்கவலைகள் இருக்கும், எண்ணற்ற கவலைகள் இருக்கும். சாமியை சுமக்கிற நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் மகிழ்ச்சியை விட அதிகமான கஷ்டங்கள் வருதே, சந்தோஷமான நிகழ்வுகளை தவிர நிறைய தீய வினைகள் வருதே, எல்லாத்தையும் எதிர்த்து சண்டை போட முடியலையே, இதுக்கு என்ன, எப்ப இதுக்கு தீர்வு, எப்ப முற்றுப்புள்ளி அப்படிங்கிற எல்லா இது போன்ற நிறைய மனவலிகள், கஷ்டங்கள் பெரும்பாலான சாமியாடிகளுக்கு இருக்கும். கலங்காதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்க வர்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் வேதனைகளையும் நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்தையும் உங்க மேல வர்ற உண்மையான சாமி நோட்டு போட்டு எழுதி வைக்கும். அப்ப ஒரு கணம் வரும்போது உடம்புல எப்படி உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளை விட பெரிய உறுப்பு தோல் இருக்குல்ல, அந்த தோல் எப்படி சொல்றது, எவ்வளவு பெரிதாக ஒரு நோய்வாய்ப்பட்டு கிடந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சாமி அதை எழுதி வச்சு ஒரு கணம் ஒரு பார்வையில அப்பேற்பட்ட பெரிய உறுப்புல இருக்க எல்லா நோய்களையும் ஒரு பார்வையில ஒரு நொடி ஒரு கணத்துல மாத்தி கொடுத்துரும். அப்ப பொன்மேனியா மாறும். அதனால கஷ்டப்படுற பெருமக்க, சாமியாடி பெருமக்க மனசு விடாதீங்க. உங்க மனதளவுல சந்தோஷமா நில்லுங்க. நம்ம எடுக்கிற காரியம் ஜெயிக்கலையே, நாம முன்வைக்கிற கோரிக்கை வெற்றி வரலையேன்னு யாரும் நினைக்காதீங்க. காலம் வரும். சாமி நீங்க நீங்க எடுக்கிற முயற்சி யாருக்கு தெரியுதோ இல்லையோ, எந்த சாமிக்காக நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த சாமிக்கு தெரியும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் ஒன்னா இருந்தாலும் ரெண்டா இருந்தாலும் இருபத்தொன்னா இருந்தாலும் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களுக்கு நீங்க எடுக்கிற முயற்சி தெரியும். நீங்க படுற பாடு பலனற்று போகாது. ஏன்னா உங்களுக்காக அல்ல, உங்களை காத்து நிற்கிற சாமிக்காக எதையும் சமரசம் செய்யாம சத்தியமான வழியில நிற்கிற உங்களுடைய அந்த பேரன்பு கொண்ட அந்த செயல், பண்பு, குணம், பந்த பாசம், பக்தி இருக்குல்ல, சாமி மனசுல எழுதி வைக்கிங்க. உங்க சாமி உங்க மனசுல உங்களை பத்தி அந்த தெய்வத்தோட மனசுல எழுதி வைக்கும். யாராலையும் அசைக்க முடியாது, யாராலையும் அசைக்க முடியாது. காலம் சரியான கால நேரம் வரும்போது அந்த சாமி பதில் கொடுக்கும். நீங்க பட்ட நீங்க பட்ட மன வலிக்கு வேதனைகளுக்கு சாமி உங்களுக்கும் பதில் கொடுக்கும், அதற்கு காரணமான பெருமக்களுக்கும் பதில் கொடுக்கும். கலங்காம நீங்க வணங்குற சாமியை நாளும் மனசளவுல நினைங்க. நாம நினைச்ச நடக்கல பின் வாங்காதீங்க. மனசளவுல கோட்டை கட்டுங்க, மனதளவுல கடுமையான விரதம், மனதளவுல நேசிங்க, தெய்வத்துக்கு உண்மையா நீதியா இருங்க. சத்தியமா சொல்றேன், உங்க சாமி உங்ககிட்ட பேசும்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.